ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனல் வந்து ஒரு JCB 3DX echo எக்லன்ஸ் பொக்லீன் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்த அழுத்திக்கங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, அதே மாதிரி ஹைட்ரா வெஹிக்கிள்ஸ் ஏதாவது வந்து வாங்கணும் விற்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். வாங்குறவங்க சரி விற்கிறவங்க சரி நம்ம வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணி தரலாங்க. இந்த பொக்லின் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2019 மாடலுங்க. இன்சூரன்ஸ் டேக்ஸி எல்லாமே கரண்ட்டில் இருக்கக்கூடிய பொக்லின் வண்டிங்க. இந்த பொக்லின் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்குங்க. ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பொக்லின் வண்டி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல பட்டனோடு இருக்குதுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான டைமிங் மெயின்டெனன்ஸுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. வண்டி ஒரிஜினல் பெயிண்ட்டு, எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச்சப் ஆகாத இருக்கக்கூடிய பொக்லின் வண்டிங்க. இந்த பொக்லின் வண்டி பார்க்க வேண்டிய இடம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்குங்க. இந்த பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26,80,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரர் தான் இருக்குதுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன், மேனுஃபேக்சர் எல்லாமே பக்காவான 2019 மாடலுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த JCB 3DX echo எக்லன்ஸ் பொக்லின் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.